நாமக்கல்லில் மாணவர்கள் நடத்தும் நியாய விலை கடை, தபால் நிலையம் ஆகியவற்றுடன் அரசு தொடக்க பள்ளி செயல்பட்டு வருகிறது. அது குறித்த ஒரு செய்தி தொகுப்பை தற்போது பார்க்கலாம். நாமக்கல் மாவட்டம் மேலப்பட்டியில் செயல்பட்டு வரும் அரசு தொடக்க பள்ளியில் நியாய விலை கடை, தபால் நிலையம் மாணவர்களே நடத்துகின்றனர். இப்பள்ளியில் இயங்கும் சுய சேவை நியாய விலை கடையில் மாணவர்கள் தங்களுக்கு தேவையானவற்றை எடுத்துக்கொண்டு அங்குள்ள கல்லாப்பெட்டியில் அதற்கான பணத்தை போட்டு வைக்கின்றனர். அதேபோல் அப்பள்ளியில் தபால் நிலையமும் செயல்படுகிறது. மாணவர்கள் தங்கள் தேவைகளையும் குறைகளையும் தபால் மூலம் ஆசிரியர்களுக்கு தெரியப்படுத்துகின்றனர்.
நாங்கள் வந்து சுயசேவை நியாய விலை கடை வச்சுருக்கோம். அதில் நாங்கள் காசை போட்டு நாங்களே திங்ஸ் எடுத்துக்குவோம். எங்கள் ஸ்கூலில் அஞ்சலகம் இருக்குது. நாங்கள் ஏதாவது வேணுமுன்னா நாங்கள் போஸ்ட் பாக்ஸில் போட்டு அதை அந்த குறையெல்லாம் எங்கள் ஆசிரியர்கிட்ட சொல்லுவோம்.
இந்த பள்ளியில் வாரம் ஒரு முறை பள்ளி சட்டமன்ற கூட்டம் நடைபெறுகின்றது. அதில் முதலமைச்சர், சபாநாயகர், சட்டமன்ற உறுப்பினர்கள் உள்ளிட்ட அனைவரும் மாணவ மாணவிகளே. அக்கூட்டத்தில் பள்ளிக்கு தேவையான வசதிகள் குறித்து விவாதிக்கப்படுகிறது. மேலும் மாலை வேளையில் பள்ளியில் பால், பிஸ்கட் மற்றும் பயறு வகைகள் மாணவர்களுக்கு வழங்கப்படுகிறது.
பள்ளியில் சட்டமன்றம்னு ஒன்று நடக்குது. சட்டமன்றத்துக்கு வந்து மாணவ முதலமைச்சர், மாணவ சபாநாயகர், மாணவர் அமைச்சர்கள்லாம் இருக்கிறாங்க. மாணவர்களுக்கு ஏதாவது குறைபாடு இருந்தால் அந்த சட்டமன்றத்தில் வந்து வெளிப்படுத்துவாங்க.
முன்மாதிரியாக செயல்படும் இப்பள்ளியில் தங்களது குழந்தைகளை சேர்க்க நாமக்கல் மற்றும் அதன் சுற்று வட்டார பகுதியில் உள்ள பெற்றோர் ஆர்வம் காட்ட துவங்கியுள்ளனர். தந்தி செய்திகளுக்காக நாமக்கல்லில் இருந்து ராஜேந்திரன்.